ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய நாட்களில் மேசராசி நேயர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றியும், மேலும் உங்களுக்கு ஆபத்தாக இருக்கக்கூடிய முக்கியமான 2 நபர்களை பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நீங்கள் யாருக்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன விஷயங்களை செய்யணும், எப்படி செஞ்சால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றத பற்றியும், மேலும் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளை பற்றியும் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க இருக்கீங்க. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு நபருடைய வாழ்க்கையில் இது கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படின்றத எப்படி நம்ம தீர்மானமாக சொல்ல முடியும் அப்படின்னா, அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு மட்டும்தான் வந்து சொல்ல முடியுமே தவிர, மற்றபடி கிரகநிலைகளை வைத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு சிலருக்கு வந்து அது வந்து கரெக்டாக இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து சரியாக இருக்காது. ஆனால் உங்களுக்கு எக்ஸாக்டாக என்ன நடக்கும் அப்படின்றத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கறதா ரொம்ப நல்லது. ஏன்னா மேசராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏழரை சனியானது நடந்துகிட்டு இருக்குது. ஏழரை சனியினுடைய முதல் பாகம் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் சனி பகவான் பார்த்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறாரு. அதனால் பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றது இப்போ எதுவும் இருக்காது. சனி பகவானுடைய வக்ர நிவர்த்திக்கு அப்புறமா உங்களுக்கு ஏதாவது பலன்கள் அப்படின்றது மாறுபாடு அடையலாம். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய நிலைகளை வைத்து பார்க்கையில் நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களே, செவ்வாயை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தங்களுடைய விருப்பத்தை வந்து அடையணும் அப்படிங்கிறதுக்காக எந்த விஷயத்தையும் வந்து செய்வாங்க, எந்த எல்லைக்கும் வந்து போவாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு எண்ணம்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, என்ன நடக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது அப்பயே வந்து நடக்கணும். ஆனால் அதுக்காக அவங்க எந்த முயற்சியுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லாதீங்க. அதிக முயற்சிகளை செய்யக்கூடியவங்க. இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ராசிக்கு ராசிநாதன் சத்ருஸ்தானத்தில் வந்து அமர்ந்து ராசியை வந்து பார்க்குறாரு. ஸோ அதனால் எப்படின்னா, பொது எதிரிகள் யாரும் உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் விடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியிலேருந்து பார்த்தீங்கன்னா 3வது இடத்துல குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. அதனால் இந்த குரு உங்களுடைய முயற்சிகளுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருப்பார். நீங்கள் என்ன வேணால் செய்யலாம், உங்களுக்கு அவர் வந்து தடை எப்போதும் வந்து கொடுக்கவே மாட்டார். நீங்கள் என்ன நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் குரு பகவான் இப்போ வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ குருவோட சப்போர்ட் உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் எல்லாத்தையும் வந்து துணிந்து வந்து செய்யலாம்.
தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்தை வந்து பார்க்குறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு அம்சம். ஏன்னா தனஸ்தானாதிபதி சுக்கிரன் சுகஸ்தானத்தில் இருந்து தொழிலை பார்க்கும் பொழுது தொழில் பார்த்திங்கன்னா பிரகாசமாக இருக்கும். தொழில் நல்ல ஒரு மேன்மை அடையும். நீங்கள் என்ன தொழில் வேணாலும் செய்யலாம். நீங்கள் என்ன தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அமைப்பாக வந்து சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறாரு. பொதுவாக சுக்கிரனும் வந்து சுபகாரகன் தான், குருவும் பார்த்திங்கன்னா சுபகாரகன் தான். இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு இந்த டைமில் நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களும் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். ஆனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நபரை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நண்பர்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்களில் வந்து ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே போல் தூரத்து சொந்தக்காரங்க அப்படின்னு வரக்கூடியவர்கள்ட்டையும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஏன்னா முன்பின் அனுபவம் இல்லாதவர்கள்ட்டையோ பழக்கம் இல்லாதவர்கள்ட்டையோ நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கக்கூடாது. அப்படி நீங்கள் ஒரு வேளை உங்களுடைய சொந்த விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஆபத்தாக போய் முடிஞ்சிடும். அதனால் மேசராசிக்காரங்க இந்த டைமில் இந்த ரெண்டு நபர்கள்ட்டையுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஒருவேளை இந்த மாதிரி புதுசாக பழக்கம் ஏற்படுது அப்படின்னா அதிகப்படியான விஷயங்களை இதையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் ஆட்சி பெற்று பலம் பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த நாட்களில் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எல்லாமே வந்து தீர்ந்து போகும். உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே வந்து சிறப்பாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். நிறைய செயல்பாடுகளானது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்போடு வந்து இருக்கும். பேசக்கூடிய வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ யார்கிட்ட பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், அவங்களுடைய மனசு அது எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக சிந்தித்து தான் வந்து செயல்படுத்தணும். ஏன்னா முன்கோபம் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் மேசராசிக்காரங்க. ஸோ அதனால் இந்த டைமில் நீங்கள் கோபப்பட்டு வார்த்தைகளை விட்டீங்க அப்படின்னா அது மற்றவர்களுக்கு ரொம்ப ரொம்ப போய் கஷ்டத்தை வந்து கொடுத்துடும். அதனால் நீங்கள் என்ன வார்த்தை பேசுகிறதா இருந்தாலுமே அதுக்கு முன்னாடியே மனசார நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்துக்கோங்க. கடவுளே, நான் இந்த வார்த்தைகளை வந்து பேச போகிறேன், இது யாருக்கும் வந்து கஷ்டங்களையும் தீங்குகளையும் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்தபடியாக வந்து பேச ஆரம்பிங்க. ஸோ அப்போ வந்து உங்களுடைய வார்த்தையில் வந்து ஒரு கட்டுப்பாடு இருக்கும், ஒரு கட்டுக்கோப்பானது கிடைக்கும். விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அடிக்கடி விநாயகருக்கு நீங்கள் சிதறக்காய் உடைக்கிறது அதுவும் உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் எது இருந்தாலும் நீங்கிடும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய செல்வாக்கை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் இந்த டைமில் நீங்கள் செய்யலாம். புதிய முயற்சிகளுக்கு ஒரு சில தடைகள் கண்டிப்பாக வரதான் செய்யும். ஏன்னா ஏழரை சனியானது இருக்கு இல்லையா? சனி பகவான் என்னதான் வக்ரமாக இருந்தாலுமே கூட அவருடைய தாக்கம் கண்டிப்பாக இருந்துட்டு தான் இருக்கும். அதனால் புதிய முயற்சிகளை முடிஞ்ச அளவுக்கு இந்த டைமில் நீங்கள் செய்யாமலே இருங்க.
அதோடு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் அக்கறை எடுத்துக்கணும். அடிக்கடி உடல் தொந்தரவுகளானது ஏற்படும். சனி பகவான் அப்படின்றவர் உங்களுக்கு தொழில் ரீதியாக பாதிப்புகளை கொடுக்கறதுக்கு மட்டும் முன்னாடி உடல் ரீதியான பாதிப்புகளை தான் அதிகமாக கொடுப்பார். ஸோ அதனால் இந்த டைமில் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் அக்கறை இருக்கணும். ஆயுள்காரகன் எப்போதுமே உடல் ஆரோக்கியத்தில் தான் பிரச்சனைகளை வந்து அதிகமாக கொடுப்பார். அதே போல் பண வரவு இந்த டைமில் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு இடத்துலேருந்து பணம் வர வேண்டி இருக்கும். அந்த இடத்துலேருந்து பணம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனே வரவே வராது. அந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேர்றதுக்குள்ளே நிறைய தடைகள் வந்து இருக்கும். நிறைய சிரமத்தை நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் விடாமல் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த ஒரு பிரச்சனையை உங்களால் வந்து தீர்க்க முடியும். அதற்கான முழுமையான பலன்களை நீங்கள் வந்து கண்டிப்பாக அடைவீங்க. சுமையாக இருந்து வந்த ஒரு சில விஷயங்கள், கஷ்டங்கள் கூட இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சாதாரணமாக இருக்கும். எவ்வளவு கஷ்டங்களோட எவ்வளவு மன பாரங்களோட நீங்கள் இருந்தாலுமே கூட அதெல்லாம் படிப்படியாக வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ உடனே இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட ஒரு சில நேரங்களில் உங்களை வந்து புரிஞ்சிக்காமல் வந்து நடந்துப்பாங்க. அதான் முன்னாடியே நான் சொன்னேன் இல்லையா, நண்பர்கள்ட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களை பற்றி அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். நீங்கள் எப்படி என்ன கஷ்டத்தில் இருக்கீங்க, என்ன மாதிரியான சூழ்நிலைகளில் இருக்கீங்க அப்படின்னு. ஆனால் இருந்தாலுமே கூட கூடவே இருந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டே உங்களுடைய மனசை காயப்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து செய்திருவாங்க. ஸோ நண்பர்கள் கூட உங்களை வந்து புரிஞ்சிக்காமல் வந்து நடந்துப்பாங்க. இதனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன அழுத்தத்தை வந்து ஏற்படுத்துவாங்க. மன வருத்தம் வந்து இருக்கும். இருந்தாலுமே நீங்கள் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன தாமதங்களை எல்லாம் பொறுத்துக்கோங்க. ஒரு விஷயம் எடுத்த உடனே வந்து நடந்து முடிஞ்சிடணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை வந்து குறைச்சிக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து நல்லதாக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு விஷயம் தாமதப்படுது அப்படின்னா அதுக்காக நம்ம கஷ்டப்படவோ பயப்படவோ வந்து கூடாது. அதை தாண்டி அடுத்து நடக்கக்கூடிய விஷயம் இன்னும் சிறப்பாக நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புக்குள்ளே தான் நீங்கள் வந்தாகணும். இப்படி நீங்கள் ஒரு வேளை உங்களுடைய மனசை சாந்தப்படுத்திட்டீங்க அப்படின்னாவே போதும், பின்னாடி நடக்கக்கூடியது எல்லாமே நல்லாயிருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் மேசராசி நேயர்களே உங்களுடைய பேச்சில் ஒரு துடிப்பான வார்த்தைகளை மட்டும் பயன்படுத்தாதீங்க. வார்த்தைகளில் முழுமையான கவனத்தை வந்து செலுத்துங்க. இனிமையான வார்த்தைகளால் நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே ரொம்ப ரொம்ப சுமூகமாகவே வந்து நடந்து முடிஞ்சிடும். அன்பாக பேசும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நிறைய பாதிப்புகள் குறையும், நிறைய பிரச்சனைகள் வந்து குறையும். மனிதர்களுக்கிடையே இருக்கக்கூடிய உறவில் இருக்கக்கூடிய அந்யோன்யம் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் நம்மளுடைய வார்த்தைகளில் தான் இருக்குது. ஸோ எல்லாமே நல்லபடியாக அமையறதுக்கும் வெற்றியின் பாதையில் நீங்கள் முன்னோக்கி போகிறதுக்கும் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ரொம்பவே துணையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. முன்னாடி சொன்ன மாதிரியே ஒரு சில நபர்கள்ட்ட மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்க அப்படின்னாவே போதும், பெருசாக பிரச்சனைகள் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய செவ்வாய் காரகனான முருகப்பெருமான வழிபாடுகள் செய்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த டைமில் உங்களுக்கு சந்திராஷ்டமங்களானது இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 3 மணிக்கு வந்து சந்திராஷ்டமம் ஆரம்பமாகி 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 2:24 வரைக்குமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. பொதுவாக சந்திராஷ்டம நாட்களில் எவ்வளவு வந்து பொறுமையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாதோ அதெல்லாம் கரெக்டாக வந்து செய்யணும். மேலும் இந்த நாட்கள் உங்களுக்கு இன்னுமே நல்லபடியாக இருக்கிறதுக்கு வியாழக்கிழமைகளில் காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே கொள்ளு பயிரை வாங்கி விநாயகருக்கு முன்னாடி வச்சு நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. தேங்காய் எண்ணெய் தீபம் இட்டு வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்களுக்கு சகல விதமான தடைகளும் வந்து விலக ஆரம்பித்து நல்ல ஒரு சுபிட்சமானது உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், நல்லதே நடக்கும். ஸோ விநாயகர் பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு மனசார வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணிவிடுங்க. விநாயகருடைய அருளாசியோட செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாகவே வந்து அமையும். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலை நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.